Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. மார்க் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 39வது வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்போது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமென். Praise the Lord. அப்போது காற்று அமர்ந்து மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர் எழுந்து காற்றை அதட்டினார். பிரியமானவர்களே, வீட்டில் அடிக்கிற அலைகள், சண்டைகள், போராட்டங்கள், இந்த காரியங்களுக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்கலாம். இந்த புதிய நாளில கர்த்தர் நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய வாழ்க்கையில அமைதலை உண்டாக்கி தரட்டும். அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் எழுந்து காற்றை அதட்டினார். இரையாதே, அமைதலாய் இரு என்றார். அது உடனே அமைதல் உண்டாயிற்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்முடைய வாழ்க்கையில, வீட்டுல, நம்ம வேலை செய்யும் ஸ்தலங்களில கூப்பிடும் போது ஒரு அமைதலை உண்டாக்கி தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில இந்த வசனத்தை வைத்து நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளில இயேசு சுவாமி, இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாழ்க்கையில அநேக போராட்டங்களோடு இயேசு சுவாமி, கஷ்டங்களோடு, நிம்மதி இல்லாமல் ஆண்டவரே, குடும்பங்கள் பிரிந்து ஆண்டவரே, பிள்ளைகள் பிரிந்து வாழ்ந்து கிடக்கிற ஒவ்வொரு சிச்சுவேஷன் நாங்கள் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் எழுந்து வந்து அப்பா இயேசு சுவாமி, நீர் எழுந்து ஆண்டவரே காற்றை அமர்த்தி போட்டு அமைதலா இரு என்று சொன்னீங்க ஆண்டவரே. அதற்காக நன்றி அப்பா. அமைதல் உண்டாயிற்று ஆண்டவரே. அதே தேவன் இந்த நாளிலே ஒரு ஒருத்தருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒரு அமைதலை நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அற்புதங்களை நீர் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தரும் கர்த்தர் தொட்டு சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. முதியோர்களுக்கு உதவி செய்யுங்க. உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளுங்கப்பா. எல்லா குடும்பங்களிலும் ஆண்டவரே எழும்பி இருக்கிற போராட்டங்கள் அமைதியை உண்டாக்கட்டும், அமைதலை உண்டாக்கட்டும் ஆண்டவரே. அது அமைந்து போட்டு போயிட்டுன்னு சொல்லி நாங்க வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அதட்டி நீர் ஆண்டவரே, குடும்பங்களிலே எழும்பி நிற்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீர் அதட்டி போட வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே தங்களுடைய விசாக்காக, பிஆருக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். இன்டர்வியூக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஹையர் ஸ்டடீஸ்க்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். புதிய வேலைக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்கப்பா ஆண்டவரே. எல்லா போராட்டங்களையும் நீக்கி போட்டு ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிட்டு நீர் வழி நடத்துவீராக இயேசு சுவாமி. சுகபல ஜீவனை தருவீராக. உங்களுடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். எங்களை வழி நடத்துங்க இயேசு சுவாமி. அமைதலை நாங்கள் இந்த நாளிலே அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக உங்களுடைய சூழ்நிலையில அநேக இரைச்சல் சத்தங்கள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நீர் எழும்பி வாரும் ஆண்டவரே என்று சொல்லும் போது அவர் அமைதலை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். God bless you all. Thank you so much.